நமோ விஸ்வகர்மனே. நமஸ்காரம், அனைவருக்கும் வணக்கம். விஸ்வபிரம்ம வேதாவி மையத்தின் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் கோடைக்கால பண்பாட்டு கலாச்சார பயிற்சி முகாம் ஒவ்வொரு மாதமும் மே மாதம் நிகழ்வது தாங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அதே போல் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரை கோடைக்கால பண்பாட்டு பயிற்சி முகாம் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்காக, கல்லூரி மாணவர்களுக்காக நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து 25 மாணவர்கள் பங்கு பெற்றனர். இதில் அந்த குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கங்களும் தெளிவான மனதையும் உடல் ஆரோக்கியத்தையும் பெற்றிட அதற்கு சாஸ்திரோக்தமான பயிற்சி முறைகள் வழங்கப்பட்டன. இதில் குழந்தைகளுக்கு நம்பிக்கையும் சிரத்தையும் விசுவாசமும் பெற்றிட அவர்களுக்கு மேதாசக்தி மேலோங்கிட தினந்தோறும் செய்யக்கூடிய சமிதாதானத்துடன் ஆவகந்தி ஹோமம் நிகழ்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு யஜ்ஞோபவீதம் இல்லாத குழந்தைகளுக்கு யஜ்ஞோபவீதம் அணிவிக்கப்பட்டது. அதாவது ஒரு குழந்தை விருப்பப்பட்ட அந்த பூநூலை அணிய விரும்பினால் அந்த குழந்தைகளுக்கு உடனே நாம் அணிவித்து விட வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அதற்கு கள்ளப்பூநூல் என்று ஐதீகமாக கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. முறைப்படி அந்த குழந்தைகளுக்கு உபநயன காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு உபநயனம் செய்வித்து சாஸ்திரோக்தமான பிரம்ம உபதேசம் செய்விக்கப்பட்டு ஆச்சாரியாருடன் குருகுலவாசம் இருக்க வேண்டும் என்பதே நம்முடைய சாஸ்திரங்கள் வகுத்த விதிமுறைகள். அப்படியாக குழந்தைகளுக்கு உபநயனம் இல்லாத குழந்தைகளுக்காக, செய்யப்படாத குழந்தைகளுக்கு பூநூல் அணிவிக்கப்பட்டு அவர்களுக்கு உதித காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு உபநயனம் செய்விக்கப்படுவதாக கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு தினந்தோறும் செய்யக்கூடிய சந்தியாவந்தன பயிற்சி முறைகள் அவர்களுக்கு போதிக்கப்பட்டது. இந்த சந்தியாவந்தனம் ஒன்றை மட்டும் சிறப்பாக செய்து கொண்டே வந்தீர்களேயானால் அந்த குழந்தைகளினுடைய அறிவும் ஆற்றலும் நல்ல ஆரோக்கியமான உடலும் மனதும் பெற்றிட இந்த சந்தியாவந்தனம் மிக சிறந்த பயிற்சியாகும். இந்த சந்தியாவந்தனத்தை தினந்தோறும் ஒருவன் கை கொண்டேனேயானால் அவனுக்கு வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது சாஸ்திர வாக்கு. அதனைத் தொடர்ந்து அந்த குழந்தைகளுக்கு காலை மாலை சமிதாதானத்தை செய்விக்க பயிற்சிகள் வழங்கப்பட்டன. சந்தியாவந்தனம் முடித்த கையோடு இந்த சமிதாதானம் என்று சொல்லக்கூடிய அக்னிகாரியம் செய்விக்க வேண்டும். ஒரு பிரம்மச்சாரி தினந்தோறும் காலை மாலை அனுஷ்டானம் செய்ய வேண்டியது.
குரு மகிமா குரு மகிமா அபார மகிமா குரு மகிமா. பாவய ஹே மன குரு மகிமா. ஆதிசங்கர குரு மகிமா. பாவய ஹே மன குரு மகிமா. ஆதிசங்கர குரு மகிமா.
கல்வி
ॐ मधुवाताऋतायते मधुक्षरन्ति सिन्धवः माध्वीनस्वो सन्वोषधीः मधुनक्तमुदोषसि मधुमत्पार्थिवहुं रजः।
मधुद्यौरस्तु नः पिता। मधुमानो वनस्पतिर्मधुमागुम् अस्तु सूर्यः। माध्वीर्गावो भवन्तु नः। ॐ शान्ति। ऋदायते। मधुक्षरन्ति सिन्धवः। माध्वीर्नः सन्वोषधीः। मधुनक्तमुदोषसि मधुमत्पार्थिवगुं रजः। मधुद्यौरस्तु नः पिता। मधुमानो वनस्पतिर्मधुमागुम् अस्तु सूर्यः। माध्वीर्गावो भवन्तु नः। ॐ शान्ति शान्ति।
அங்கு ஆயுர்வேதத்தினுடைய மகத்துவம், அதனுடைய வழிமுறைகள், அந்த மருந்தியலை கைக்கொள்ளக்கூடிய நெறிமுறைகள், இவை அனைத்தும் இருக்கக்கூடிய ஆயுர்வேத ரத்னா டாக்டர் பார்த்தசாரதி அவர்கள் எடுத்து கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த இடத்திலே அங்கு தினந்தோறும் வரக்கூடிய யானை
வரைக்கும் எடுத்துட்டு வா.
அங்கு தினந்தோறும் சுற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மான்களை எல்லாம் இந்த குழந்தைகள் பார்த்து கண்டுகளித்தார்கள்.
வீடியோவா?
இணைந்த வாழ்வு
ஈராறு கரமும் மறவாது துணை நின்று காக்குதம்மா. உயிராகி உடலாகி உயர் ஞான பொருளாகி, உயிராகி உடலாகி உயர் ஞான பொருளாகி குருவாகியார் கொள்ளும் தெய்வமம்மா, தெய்வமம்மா.
பண்பாட்டு பயிற்சி முகாம் மூலமாக
ஆலயமணியோசை கேக்குதம்மா, கேக்குதம்மா.
காலத்தில்
ஆண்டவன் குரல் நம்மை அழைக்குதம்மா, அழைக்குதம்மா.
எதையும்
ஆலயமணியோசை கேக்குதம்மா, கேக்குதம்மா.
ஆழ்ந்து எந்த ஒரு காரியத்தையும் சீர்தூக்கி பார்த்து அதை முன்னேற்ற
Religious spiritual activity. You can translate it. That way.
இன்றைக்கு மூலமாக
நீங்க வந்தது மிகவும் ஒரு புண்ணியமான ஒரு இடத்துல நீங்க ஒரு மங்களகரமான ஒரு காரியத்தை செய்யறீங்க.
தவறு கூடாது என்ற தெளிவுகளை அவர்கள் வந்தார்.
அதுலயும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கிடைச்சது ஈஸ்வரனுடைய பிரசாதம்.
தொடர்ந்து
ஓகே.
All right. So, to be successful in life,
Swami Adatmananda Saraswati அவர்களுடன் கலந்துரையாடல் கலந்துரையாடல்
we need to have clarity of goal. You can tell.
அவர்கள்
வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னாக்கா நமக்கு லட்சியம் முக்கியம்.
வாயிலாக
எய்ம் இருந்தாதான் நம்ம வெற்றி அடைய முடியும். சக்சஸ் வந்து லட்சியத்துல தான் இருக்கு. ஸோ அந்த லட்சியத்தை நீங்க இப்போ அடைய போகிறீர்கள்.
அடைய வேண்டும், தெளிவு வேண்டும்.
So first thing is the clarity of goal.
தெளிவாக லட்சியத்தை அடைய வேண்டுமேயானால் அதற்கு பிரயத்தனம், எஃபோர்ட் மிகவும் தேவை.
Second is readiness to make effort and making effort.
இந்த எஃபோர்ட்
Merely having the goal is not enough.
இறைவனுடைய ஆசீர்வாதம்.
I should make effort, whatever effort is required.
அதாவது லட்சியத்துல தெளிவு இருக்கணும். தெளிவு நமக்கு எது வேணும் அப்படிங்கறதுல நமக்கு வந்து தெளிவு இருக்கணும். அந்த தெளிவை பெறுவதற்குண்டான ப்ரிப்பேர்னஸ் நமக்கு வந்து அதுக்கு தயாரா இருக்கணும். அப்ப அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கறத நீங்க அதையை கடைபிடிக்க வேண்டும். Okay.
So first is clarity of goal, second is necessary effort, third is this grace of Ishvara, for which we do have to do prayer.
First நமக்கு ஒரு தெளிவு வேணும், லட்சியத்தை அடைவதற்கு தெளிவு. அப்புறம் அதுக்குண்டான எஃபோர்ட், அதுக்குண்டான காரியத்தை நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் இது ரெண்டு இருந்தா, ஈஸ்வரனுடைய அனுகிரகம் இருந்தாதான் நமக்கு இந்த விஷயத்தை நாம அடைய முடியும். ஓகே.
Okay, three.
அப்போ நமக்கு கோல் தெளிவா இருக்கணும், லட்சியம் தெளிவா இருக்கணும், அதுக்குண்டான முயற்சி செய்யணும். அப்புறம் அதுக்கு ஈஸ்வரனுடைய அனுகிரகமும் நமக்கு இருக்கணும்.
Ishvara Anugraham can be attained by prayers, puja, chanting, japa, all seva, all this will help us to earn the grace of Ishvara.
ஈஸ்வரனுடைய அனுகிரகம் எப்படி நமக்கு கிடைக்கும்? சும்மா உட்காந்துட்டு இருந்தா கிடைக்குமா? அப்ப பூஜை, பிரார்த்தனைகள், அப்புறம் அதற்குண்டான இந்த மாதிரி உழவார பணிகளை செய்யறோம்ல, அதன் மூலமாக ஈஸ்வர அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சோ நாம தினந்தோறும் அந்த ஈஸ்வரனுடைய பிரார்த்தனையை நாம செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஜெபம் பண்ணணும், தியானம் பண்ணணும், பூஜை, பிரார்த்தனை இது செய்து கொண்டு இருக்க வேண்டும். அப்புறம் ஈஸ்வரனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்.
The fourth thing is required is the blessings of parents and gurus, elders.
It is very very important things.
இந்த கோல் நம்ம அடையணும்னாக்கா முக்கியமா நம்முடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு இப்ப தேவை. ஏன்னா பெற்றோர்கள் கொண்டு வந்து இங்க விட்டாதான் நம்ம படிக்க முடியும். இல்ல நம்ம பையன் வீட்லயே இருக்கட்டும் அப்படின்னா நமக்கு இதை அடைய முடியாது. ஸோ பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம் வேணும். அதோட சேர்ந்து குருவினுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நாம சாதிக்க முடியும். Okay.
How do we earn, attain the grace of Guru and the parents? By following
दयानन्दरूपं मदाचार्यमीडे, दयानन्दरूपं मदाचार्यमीडे, दयानन्दरूपं मदाचार्यमीडे, दयानन्दरूपं मदाचार्यमीडे। जय।
அவங்க இங்க வந்தது மதியம் தான் வந்தாங்க. அந்த அலுப்பு இல்லாம, சலுப்பு இல்லாம, நமக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு, நமக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைப்பது ரொம்ப அரிது. எங்கே தான் நீங்கள் ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் போனாலும் இந்த ஒரு மாதிரியான ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ், அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு அறிவு நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஸோ அந்த வகையில் எங்களுக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கும் இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு நீங்கள் கொடுத்தீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி. சாமியுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் எல்லோருக்கும். இந்த சாமினால தான் நாங்கள் எல்லாருமே. சாமி இல்லாட்டி முடியாது தம்பி. சாமி தான் எல்லாருக்கும் சாமி தான். அது வார்த்தை சொல்ல முடியாது. அது வந்து சாமி கூட இருந்து அவரோட பழகி அவர் பழக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். இவர்கிட்ட இருந்தா, அவரோட இருந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த சாமியுடைய மகத்துவம் என்ன, வலிமை என்னன்னு புரியும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு எந்த ஜென்மத்திலேயோ எந்த புண்ணியம் நம்ம செய்தோமோ தெரியாது. அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கும் ஆகட்டும், அவங்களுக்கும் ஆகட்டும் கிடைச்சிருக்கு. அது அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த கடவுளுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிட்டு.
गणानां त्वा गणपतिगुं हवामहे। कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। महागणपतये नमः।
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ओंकार स्वरूपा तुझ नमो, तुझ नमो, तुझ नमो। ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, ओंकार स्वरूपा सद्गुरु समर्था, अनाथाच्या नाथा तुझ नमो, तुझ नमो, तुझ नमो, तुझ नमो, तुझ नमो।
नमो माय बापा गुरु कृपाधना, तोडिया बंधना माया मोहा. मोह जाळ माझे कोण निरशील, तुझ वीण दयाळा सद्गुरुराया.